சத்தியத்திற்காக சாக துணிந்து விட்டால் சாதாரணமானவனாலும் சரித்திரம் படைக்க முடியும் என்று போதித்த எமது தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுடைய அடிப்படை உரிமைகளை பெறுவதற்காக 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எதிர்க்கட்சி செய்யக்கூட தவறிய வேலைகளை திறம்பட செய்து தமிழ்நாட்டு உரிமைகளை, பல உரிமைகளை மீட்டெடுத்த எங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். மேடையில் வீற்றிருக்கிற அன்பு அண்ணன் அணுகுலை எதிர்ப்பு போராளி சுப உதயகுமார் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த ஒரு மாபெரும் இணைப்பு விழாவை மிகச்சிறப்பாக எழுச்சியும் புரட்சியுமாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த பகுதியைச் சார்ந்த அன்பு சகோதரர் பாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், அவரோடு இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு உறவுகளே, தம்பி வழக்கறிஞர் பிரபு அவர்கள் கூறியது போல இந்த தமிழினம் தன்னைத்தானே காத்துக்கொள்ளும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக, ஆயிரத்திற்கு மேற்பட்ட வருடங்களாக அடிமைப்படப்பட்டு கிடக்கின்ற இந்த தமிழினம் இந்த மொழியை அழித்து விடலாம், இந்த இனத்தை அழித்து விடலாம் என்று கங்கணம் கொட்டிக்கொண்டு நம்ம எதிரிகள் வந்தபோது அதிலிருந்து தப்பித்து தன்னை காத்துக்கொண்டு இன்றும் உலகின் முதல் மொழியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அது இயற்கையாகவே ஒவ்வொரு ஆபத்திலிருந்தும் தன்னை காத்துக்கொண்டு வருகிறது என்ற அர்த்தம். அப்படித்தான் இந்த அரசியலும் இன்றைக்கு தமிழர் இன விடுதலையை பெற இந்த உலகத்தின் ஒரு மிக பெரும் ஒரு வீரனாக, ஒரு தலைவனாக இருந்து இந்த போராட்டத்தை நடத்தியவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள். அந்த போராட்டம் 2009 முற்றுப்பட்ட பிறகு அடுத்தது அவ்வளவுதான், இந்த இனத்திற்கு விடுதலை கிடையாது என்ற பொழுது தமிழகத்தில் இந்த இன விடுதலையை விரும்பிய ஓர் பெரிய இளைஞர் கூட்டம் நாங்கள் அனைவரும் சேர்ந்து நாம் தமிழர் என்ற ஒரு அமைப்பை தொடங்கினோம். ஆனால் நாங்கள் அந்த நேரத்தில் ஏற்ற தலைமை அதற்கு சற்றும் பொருந்தாத தலைமை என்று எங்களுக்கு உணர 15 ஆண்டுகளானது.
ஆனால் காலம் எங்களுக்கு சரியான நபரை கைகாட்டியது. எங்களுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருந்தது. 15 ஆண்டு காலம் இந்த தமிழ் மண்ணில் தமிழர் விடுதலைக்காக, தமிழர் உரிமைக்காக, இனத்தை காப்பதற்காக, மொழியை காப்பதற்காக எண்ணற்ற பல போராட்டங்களை செய்து இந்த மண்ணில் உலாவி இருந்திருக்கிறோம். இந்த கட்சியை விட்டு நாங்கள் வெளியே வந்தபோது எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் போன்ற எண்ணற்ற கட்சிகளில், இன்றைக்கு புதிதாக தொடங்கி இருக்கிற விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளிலிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது. எவ்வளவோ பதவிகள் தருவதாக சொன்னார்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறோம் என்று சொன்னார்கள். உங்களுக்கு நிறைய வழக்குகள் இருக்கிறது, அந்த வழக்கை தீர்க்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டது. தேர்ந்தெடுத்தது ஒரே ஒரு தலைவனை மட்டும்தான், அவன்தான் எங்களுடைய அண்ணன் வேல்முருகன் அவர்கள். தமிழகம் முழுவதும் கடந்த 2 மாதங்களாக எண்ணற்ற இணைப்பு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தம்பிமார்கள் அண்ணன் வேல்முருகனை தேடி ஓடி வருகிறார்கள் என்றால் தயவு செய்து யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி என்ன இருக்கிறது வேல்முருகனிடம்? அப்படி என்ன இருக்கிறது? ஒரு மிகப்பெரிய ஜனநாயக தன்மை இருக்கிறது. இந்த இனத்திற்காக உழைக்கக்கூடிய, ஓடோடி உழைக்கக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருக்கிறது. உண்மை இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது. இது எல்லாம் கொண்ட ஒரு தலைவன் இந்த மண்ணில் எவனும் இல்லை. அதனால்தான் நாங்கள் எங்கள் தலைவராக, எங்களுடைய அண்ணனாக அண்ணன் வேல்முருகன் அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல நிற்கிறோம். நான் இன்னும் இந்த கட்சியில் சேர்வதாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம். தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்று ஒன்றை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள தமிழர்களை விடுதலை ஆதரிக்கின்ற, தமிழர் உரிமையை இங்கு பெற விரும்புகின்ற, தமிழர் மொழியை, தமிழ் மொழியை காப்பாற்ற துடிக்கின்ற, தமிழர் உரிமைக்காக போராட துடிக்கின்ற எண்ணற்ற இளைஞர்களை, விரக்தியில் இருக்கின்ற இளைஞர்களை ஒருங்கிணைத்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற ஒன்றை ஆரம்பித்தோம். அந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் பல்வேறு பகுதிகளாக இணைப்பு விழாக்களை நடத்தி கொண்டு வருகிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக தென் மாவட்டங்கள் எல்லாம் இணைத்து வருகின்ற 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையிலே மிக பிரமாண்டமாக நடத்த இருக்கின்றோம். இந்த கூட்டத்தின் வாயிலாக தென் தமிழகத்தில் வாழ்கிற தமிழ் உறவுகளுக்கு ஒரு நல்ல தூய தமிழ் தேசிய அரசியலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற உறவுகளுக்கு ஒரு தூய அரசியலை, ஒரு நல்ல அரசியலை, ஒரு நேர்மையான அரசியலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிற தம்பிமார்களுக்கு அறிவுகள் விடுக்கின்றோம். தயவு செய்து வாருங்கள். வருகின்ற 23ஆம் தேதி மதுரையிலே ஒரு மாபெரும் இணைப்பு விழா நடக்கின்றது. அந்த விழாவிலே அண்ணன் வேல்முருகனோடு இணைவோம், அவர் கரத்தை வலுப்படுத்துவோம், இழந்த உரிமைகளை மீட்போம், இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராளி ஐயா.